ஹாய் மக்களே, கொளத்தூர் அலையன்ஸ் அபார்ட்மெண்ட் பக்கத்துல இடத்துக்கு தான் காசு, வீடு இலவசம். ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம வந்திருக்கிறது அலையன்ஸ் அபார்ட்மெண்ட். அங்க பாருங்க, அலையன்ஸ் அபார்ட்மெண்ட் வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர்ல ஒரு அழகான ஒரு தனி வீடு. வாங்குற போது லேண்டுக்கு தான் காசு, வீடு இலவசம். வாங்க ஏ டு செட் விலாவரியா பார்த்துருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த மாதிரி ஆஃபர் அடிக்கடி வராது. அதில் கரெக்டாக ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன் வந்துட்டுங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டி இருக்க ரோடோடைய வித்துங்க. ஆல்ரெடி ஒரு புது புது கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இங்கே போயிட்டு இருக்குது. மெயினாக சொல்லப்போனால் இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் வாங்குற போது லேண்டுக்கு தான் காசு, வீடு ஃப்ரீ. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஏ டு செட் விலாவரியாக பார்த்துருவோம். வாங்க உள்ளே போய் எல்லாம் பார்த்துருவோம். மெயினாக ஃப்ரண்ட்டில் வந்தோன்னா ஒரு நல்ல ப்ராடான ஒரு பெரிய கார் பார்க்கிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சனோட ஒரு போர்ஷனும், சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட ஒரு போர்ஷன், மொத்தம் ரெண்டு போர்ஷனு. அதில் வந்து சிங்கிள் பெட்ரூம் போர்ஷன் வந்து ஒன்று, டபுள் பெட்ரூம் போர்ஷன் ஒன்று. இது சொந்த பயன்பாட்டுக்கும் பயன்படுத்தலாம். ஒரு நல்ல வாடகை வர்ற மாதிரி வாங்கி நம்ம விடணும்னு நினச்சாலும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். ஃப்ரண்ட்டில் வந்தோடனே கார் பார்க்கிங்கோடைய போர்ஷன் பாருங்க, நல்ல பெரிய கார் பார்க்கிங் போர்ஷன். மெயினாக வந்து சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க கார் பார்க்கிங் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறவங்களுக்கு கார் பார்க்கிங் எந்த வகையிலையும் ப்ராப்ளம் வராது. அதுக்கு நூறு சதவீதம் கேரண்டி. நல்ல பெரிய இனோவா கிறிஸ்டா நிறுத்திட்டு கூட ஒரு அஞ்சு ஆறு பைக் நிறுத்தலாம். அந்த மாதிரி ஒரு அழகான லொக்கேஷனில் அழகான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸ் பில்டிங்கு. வாங்க ஏ டு Z பேக்ரவுண்டில் எல்லாமே உங்களுக்கு சொல்லிடுறேன்.
நண்பர்களே, வந்து இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு portion, single bedroom hall kitchen ஒரு போர்ஷனுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சன் போர்ஷனுங்க. இந்த போர்ஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொந்த யூஸுக்கும் பயன்படுத்திக்கலாம், ஒரு நல்ல வாடகை வர்ற மாதிரியும் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. ஒரு ஏழாயிரம் ரூபாயிலிருந்து எட்டாயிரம் ரூபா வாடகை விடலாங்க. ஒரு சின்ன குடும்பம் தாராளமாக இதில் தங்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிச்சன் ஏரியா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால் ஏரியா வருங்க. ஒரு சின்ன குடும்பத்துக்கு இந்த வீடு ஒரு அருமையான வீடாக இருக்கும். இது வந்து ஹாலுங்க, ஒரு சின்னதாக ஒரு ஹாலு. இதிலே வந்து ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் வருங்க. இதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன பெட்ரூம் வந்துடும். சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட ஒரு ஒரு நல்ல காம்பேக்டாக ஒரு சின்ன குடும்பத்துக்கு ஒரு நியூலி மேரேஜுக்கு இந்த வீடு கண்டிப்பாக ஒரு நல்ல வீடாக இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பில்டிங் ஜஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸ் ஆன ஒரு பில்டிங்கு. ஒரு அவசர தேவைக்காக தான் இந்த வீடை வந்து கொஞ்சம் சேல் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வாங்குறது வந்து லேண்டோட காஸ்ட் மட்டும்தாங்க, பில்டிங் ஃப்ரீ தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு பில்டிங்கோட ரேட் வந்து உங்களுக்கு கோட் பண்ணுற போது ஃப்ரீயாக தான் வருங்க. த்ரீ ஃபேஸ் இபி இருக்குது, சம்ப் இருக்குதுங்க. அதே சமயம் ஹெட்ரூம்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட இந்த போர்ஷன் பார்க்குறோம். இது நல்லா பிரம்மாண்டமாக இருக்குங்க. இது பெரிய ஹால் ஏரியா. அப்படியே பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிச்சன் வந்துடும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு பெட்ரூம் வரும். ஃப்ரண்ட்டில் ரைட்டில் ரெண்டு பக்கமே ரெண்டு பெட்ரூம் வந்துருங்க. சிங்கிள் சிங்கிள் பெட்ரூம் வந்துடும். எல்லாமே கிங் சைஸ் பெரிய சைஸ் பெட்ரூமு எல்லாத்துலேயுமே அட்டாச்சு வந்துடும். இது அட்டாச்சோட இது கிங் சைஸ் பெட்ரூமு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ஸ்டைலில் ஒன்று கொடுத்துருக்காங்க, ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க.
கொளத்தூர் அலையன்ஸ் அப்பார்ட்மெண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி. நம்மளோட தேவைக்கு ரொம்ப மெயின் ரோடு பக்கத்தில் நல்லா ப்ரீமியமான லேண்டு பார்க்கணும், வீடு பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது லேண்டோட காஸ்ட்டில் இந்த வீடை நம்ம விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மொத்தமாக வாடகைக்கு விட்டோம்னா இந்த ரெண்டு போர்ஷன் சேர்த்து மாதம் ஒரு இருபத்தி எட்டாயிரரூவா வாடகை வருங்க. ஒரு போர்ஷன் தங் தங்கிட்டு கூட ஒரு போர்ஷன் வாடகைக்கு விடலாம். ஒரு இன்கம் ப்ராப்பர்ட்டியாகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். மொத்தம் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது சதுரடி லேண்ட் ஏரியாங்க இது. கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஆயிரத்தி எட்நூறு சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது காமன் ரெஸ்ட் ரூமுங்க. வாங்க ஏ டு இசட் பார்த்துருவோம்.
மகளே, இந்த ப்ராப்பர்ட்டியோடைய விலை விவரம் அதே சமயம் என்ன மெஷர்மெண்ட் இருக்குங்கிறத ஏ டு இசட் பார்த்துருவோங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது சதுரடி லேண்ட் ஏரியாங்க. அப்ரூவ்டு லேண்டு. பில்டிங் கட்டி மூணு வருஷம் தான் ஆச்சு. நம்ம வாங்குற போது லேண்டுக்கு மட்டும்தான் காசு. சொல்லப்போனால் இந்த ஏரியாவில் லேண்டோட ரேட்டே வந்து ஏழாயிரம் ரூபா போகுதுங்க. அவங்க பொறுத்த வரைக்கும் ஓனரோட தரப்புல ஒரு கோடி இருபது லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறாங்க. அப்படி கணக்கு பண்ணும்போது லேண்டுக்கு தான் நம்மளுக்கு காசு. பில்டிங் பத்து லட்ச ரூபாயில இதை வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணவே முடியாது. ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இதை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு சுய தேவைக்காகத்தான் மிக அவசரமாக அதை வந்து சேல் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷனும், சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷனும், ஒரு நல்ல பிரம்மாண்டமான ஒரு பெரிய கார் பார்க்கிங்கோட ஒரு கோடியே இருபது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வெஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு நல்ல லொக்கேஷனில் ஒரு ரீசனான ப்ரைஸில் வாங்குற போதே ஒரு நல்ல லாபகரமான ஒரு ப்ராப்பர்ட்டியாக அந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா நேரில் வந்து பாருங்கள். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான ஒரு நூறு சதவீதம் உங்களுக்கு திருப்தி இருக்கும். ஜஸ்ட்டு இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கொளத்தூர் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். ஆன் ரோடு பஸ் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நின்று பார்த்தா பஸ் ரோடுக்கு பார்த்துடலாம். ஜஸ்ட் வந்து ஒரு மூணு பில்டிங் தாண்டினாலே நம்ம பஸ் ரோடு போயிடலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல ப்ரீமியமான லொக்கேஷனில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்து வந்திருக்கோம். நான் உங்கள் ஜாகிர்.